ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, இப்போ பாண்டிச்சேரியில் நடந்த அந்த விஷயத்தை பற்றி தான், அந்த குட்டி குழந்தைய பற்றி தான் இப்போ பேச போகிறேன்னா. என்ன அப்படின்னா, எனக்கு இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதை பற்றி பேசணுன்ட்டு என்னுடைய கருத்தை நான் இங்கே சொல்லியிருக்கேன். இதை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த வீடியோவில் இருக்கிற கருத்து உங்களுக்கும் கரெக்டாக தோணுச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போயிடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஒரு குழந்தைய வந்து நம்பி தான் வந்து வாசலில் வச்சு விளையாட விடுறோம். எப்படின்னா எல்லா டைமும் சொல்ல முடியாது, பேரண்ட்ஸால் கூடவே உட்காந்து குழந்தைய விளையாட வைக்கிறது. ஏன்னா குழந்தைங்கன்னு சொன்னாலே ஒரு 5வது படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு அப்படின்னா எப்படி பார்த்தாலும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வீட்டுக்கு போக தான் செய்யும், விளையாட தான் செய்யும். ஏன்னா சின்ன பொண்ணு அது. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் முன்ன நடந்தது தப்பு நடக்காமலாம் இல்லை, நடந்திருக்கும். பட் ஆனால் அப்போது இருந்த காலம் வேறு. இன்றைக்கி எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. எல்லா தெரு தெருவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிசிடிவி கேமரான்னு இருக்குது. நிறைய விஷயம் இன்றைக்கி வந்து எங்கேயோ நடந்த சின்ன விஷயத்த நம்மக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. எங்கேயோ நடந்தது. அப்படி இருக்கும்போது வீட்டு வாசல் நடக்கிறது கூட நமக்கு தெரியாமல் இருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்திலேயே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இவ்வளோ ஒரு பெரிய கொடூர அரக்கணுங்களாக இருக்கிற மத்தியில் தயவு செஞ்சு சொல்கிறேன், இதுக்கப்புறம் முன்னாடி இருந்ததெல்லாம் விட்டுருங்க. இதுக்கப்புறம் தயவு செஞ்சு உங்கள் பசங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக பொண்ணுன்னு பேப்பரில் எழுதி வச்சா கூட இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பாதுகாப்பு இல்லைங்க. அது வந்து ஒன்றும் இல்லை. இதே நியூஸ் மாதிரி தான் போன வாரத்தில் நான் பார்த்தது எப்படின்னா, 95 வயசு பாட்டி. நீங்கள் சொல்லுங்கள், 9 வயசு 5 வயசு குழந்தைங்க, 90 வயசு பாட்டி, இவங்களாம் என்ன பாவம் பண்ணாங்க எனக்கு புரியல. வயசு பொண்ணுன்னு இருந்துட்டால் அவங்க அந்த மாதிரி ஒரு அப்யூஸாக தான் பார்ப்பாங்களே. சத்தியமாக சொல்கிறாங்க, இவங்களாம் எந்த ஒரு பிறப்பாக பிறந்திருப்பாங்கன்னு கூட எனக்கு புரியல. ஒரு தாய்மைக்கிட்ட, ஒரு தாய் வயிற்றுலேருந்து எப்படி இவங்களாம் வந்திருப்பாங்க சொல்லுங்கள். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு கொஞ்சம் கூட இவங்களுக்கு இல்லை. வீட்டில் ஒரு பெண் பிள்ளை இருக்கலாம், ஒரு தங்கச்சோ அக்காவோ இருக்கலாம், இல்லாட்டி ஒரு அம்மா இருக்கலாம். அம்மா இல்லாமல் யாராலையும் வர முடியாது, நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் இப்படி ஒரு மைண்ட் செட் வந்து இவங்களுக்கு ஏன் எதனால் வருது? நான் யாரை சொல்கிறேன்னா, பர்டிகுலராக இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளுங்களை தான் நான் சொல்கிறேனே தவிர எல்லாரையும் நான் பேசவே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன குழந்தைய இவ்வளோ ஒரு கொடூரமாக வந்து நடந்துக்க முடியுமா? இப்படி ஒரு சாக்கு பையில் போட்டு போடுற அளவுக்குலாம் நினைக்கவே முடியலங்க. அதுவும் ஒரு ஆளுக்கு வந்து 54 வயசு சொல்லும் போது 19 வயசு பையன், இதெல்லாம் கேள்விப்படவே நாடு எங்கே தான் போயிட்டுருக்கு, எப்படி சொல்கிற இல்லை, ஒவ்வொரு இடத்துலையுமே சொல்லிகிட்டே இருக்காங்க குட் டச் பேட் டச் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் மொத்தத்தில் உண்மைக்குமே பார்த்திங்கன்னா, நான் வந்து சொல்ல வர்றது திருப்பியும் நான் இதில் மென்ஷன் பண்ணுறேன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இந்த மாதிரி அப்யூஸ் பண்ணுறாங்களோ அந்த குறிப்பான ஒரு ஆண்களையோ இல்லை யாராக இருந்தாலும் அவங்கள மட்டும்தான் நான் இதில் மென்ஷன் பண்ணுறேன் தவிர மீதி யாரையுமே நான் சொல்ல வரல. ஏன்னா இது கூட சிலர் உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், நல்ல விதமாக பேசினாலும் நல்ல விதமாக சொன்னாலும் நல்லதை எடுத்துக்கிறதே கிடையாது. உடனே கமெண்ட் செக்ஷனில் வந்து அவங்களால எவ்வளோ கேவலமாக முடியுமோ அவ்வளோ கேவலம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் ஓன் போஸ்ட் பண்ணுறேன். என்ன மாதிரி போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு க்ரியேட்டர்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு ரீல்ஸில் போடுறவங்க இருக்கட்டும், அவங்க ஒரிஜினல் ஃபேஸை காட்டி ஒரிஜினலாக பேசி தான் அவங்க போடுறாங்க. ஆனால் இந்த கமெண்டில் வந்து பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடியில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கே தெரியாமல் அவங்க வந்து நீங்கள் யோசித்து பார்த்தா தெரியும், அப்யூஸ் நடக்குதுன்னா ஆரம்ப கட்டத்திலே வர்றது இந்த மாதிரியான கமெண்ட் செக்ஷன்லேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் யோசிச்சு பார்த்தா, ஏன்னா அப்படி தானே இருக்குங்க. யாருக்கு தெரியும் என் ஃபேஸ் அவங்களுக்கு தெரியாது, என் ஐடியா அவங்களுக்கு தெரியாது, என்ன அவங்களுக்கு தெரியாதுன்னு கமெண்டில் போடுறாங்க. நிறைய பேர் வந்து ஜாலிக்காக பண்ணுறதா நினச்சிட்டு யாரை வேணால் எப்படி வேணால் திட்டி போடுறாங்க. ஆனால் இந்த இடத்துலேருந்தே ஆரம்பிக்குது. ரொம்ப கேவலமாக ஒவ்வொரு குழந்தைங்களுமே மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. ஆனால் இங்கேருந்தே ஆரம்பிக்குது, திட்டுறதுலேருந்து பண்ணுறது எல்லா விஷயமும் சொல்ல வரேன். ஆனால் கொஞ்சம் கூட ஒரு மனித தன்மையே இல்லைங்க. ரொம்ப அரக்கணுங்க மூட என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்க மத்தியில் தான் நம்மளாம் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கவனமாக இருங்க. உங்கள் குழந்தைங்கள தயவு செஞ்சு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்க பாருங்கள். முன்னாடி நடந்ததெல்லாம் விட்டுருங்க. இதுக்கப்புறம் வந்து யாரையும் அக்கம் பக்கம் யாராக இருந்தாலும் நம்பாதீங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க குழந்தைங்கள. முடிஞ்ச வரைக்கும் ஒருவேளை நீங்கள் வீட்டில் இருக்கிற மதராக இருந்ததுன்னா தயவு செஞ்சு குழந்தை வெளியில் போய் விளையாடினா நீங்கள் கூட போய் சப்போர்ட் பண்ணுங்கள், கூட இருங்க. இல்லை என்னால் வெளியில் போக முடியலன்னா தயவு செஞ்சு குழந்தைய வெளியில் அனுப்பாதீங்க. அட்லீஸ்ட் உங்களோட டைமை கொஞ்சம் கூட கொடுத்து குழந்தைய வீட்டில் வச்சுட்டாச்சும் விளையாட வழியை பாருங்கள். தயவு செஞ்சு ஒரு முறை போயிட்டால் திருப்பி அந்த உயிர் வராது. அந்த பொண்ணை எவ்வளோ அழகாக பெற்று வளர்த்துருப்பாங்க. இப்போ அந்த பொண்ணு இல்லாத அவங்க அம்மா நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதை விட பிரச்சனை இதே மாதிரி பிரச்சனை இருந்தால் குழந்தைய எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க? ஒரு ஆட்டோ டிரைவரை நம்ம நம்புகிறோம், ஒரு அண்ணன் நம்புறோம், ஒரு கார் டிரைவரை நம்புகிறோம், நம்பி தானே குழந்தைய அனுப்புவோம். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்துகிட்டே இருந்தால் நம்ம எப்படி நம்ப முடியும்? அதனால் மொத்தத்துக்கே வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு எனக்கு வந்து இது வார்த்தையே இல்லைங்க. ஏன்னா எனக்கு வந்து எப்படி எடுத்துக்கிறது இதுன்னு கூட எனக்கு புரியலன்னா இவ்வளோ வந்து ரொம்ப ரொம்ப வன்மத்தை இந்த இடத்துல காட்டுறாங்க. ஒரு சின்ன குழந்தை மேலே போயிட்டு போதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான் இப்போ இருக்கிறதே தலை தூக்கிட்டு இருக்கிறது இந்த போதை தாங்க. இருக்கிறதுல ஒஸ்ட்டாக கேவலமான ஒரு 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 மனநிலையில் போயிட்டுருக்காங்கன்னா அந்த போதை தான். அந்த போதைக்கு முதல்ல ஒரு ஒரு ஃபுல் ஸ்டாப் கண்டிப்பாக வைக்கணுங்க. ஏன்னா அதோட எல்லா மீறுதல் தான் இப்போ இந்த அளவுக்கு ஒரு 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 சின்ன குழந்தை, ஒரு பூ மாதிரிங்க அந்த பொண்ணு. ஒரு பூவை கொஞ்சம் அழுத்தமாக தொட்டோம்னா கூட அந்த பூ வாடி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு நமக்கு ஒரு உணர்வு நம்ம கடவுள் கொடுத்துருக்காரு. ஒரு குழந்தைய போய் அந்த அளவுக்கு நம்ம வலி அது கொடுக்குறோமே, அதை கஷ்டப்படுத்துகிறோமேன்னு அவங்களுக்கு ஏன் தோணலை? ஏன் இப்படிலாம் இருக்காங்க? நிஜமான நம்ப முடியலங்க. இந்த மாதிரியான பிறவைங்களாம் அவங்க குடும்பத்துலேயும் குழந்தைங்க பெற்றிருப்பாங்க, வளர்ந்துருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாம் நடிப்பு தானே, எல்லாம் பச்சோந்தியான ஒரு கேரக்டர் தானே, கரெக்டு தானே? அப்போது இந்த மாதிரி பச்சோந்திங்களை முதல்ல எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது? அதுவே ஒரு பெரிய, ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஐடியா இருந்துச்சுன்னா அது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பச்சோந்திங்களை முதல்ல எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆரம்ப கட்டத்தில் இவனுங்க இப்படி தான், இவனுங்களை முதல்ல அங்கேயே வந்து கட் பண்ணணுன்றதை முதல்ல எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா அதுவே பெரிய கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒருவேளை கொஞ்சமாச்சும் தெரிஞ்சிருந்தால் கூட நம்ம கொஞ்சம் உஷாராக, ஆனால் அப்படியும் சொல்ல முடியாது தான்.
எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது, அது ஒரு பெரிய தலைவலியுமே இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி அந்த உயிர் போயிடுச்சு இல்லை. இது மாதிரி டெய்லி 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 இப்போ இந்த பொண்ணோட நியூஸ் வந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து பிரச்சனை கொஞ்சம் ஹெவியாக சிவியராக ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ராப்ளம் பண்ணதால் இன்றைக்கி வெளில வந்தது. இது மாதிரி வெளியில் வராத பிரச்சனை எவ்வளோ டெய்லி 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 எவ்வளோ நடக்குது சொல்லுங்கள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைங்கள சப்போர்ட் பண்ணுங்கள், குழந்தைங்க கூட இருங்க, குழந்தைங்க தனியாக யாரையும் நம்பி அனுப்பாதீங்க. அக்கம் பக்கம் வீடாக இருந்தாலும் யாரையும் நம்பாதீங்க, ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. உங்கள் பசங்களை நீங்கள் கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு திங் அது சொல்ல வரேன். செகண்ட், எனக்கு தெரிஞ்சது என்ன நான் சொல்ல வரேன்னா, குழந்தைங்க கூட வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அக்கம் பக்கம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்றதுக்காக குழந்தைங்க கிட்ட வந்து இவங்க மாமா இவங்க அண்ணா வேணாம், நம்ப யாருக்கும் யாரையும் நீங்கள் சொல்லாதீங்க, தேவையில்லை. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு அம்மா என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் அண்ணாம்மா இது அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை கூட அம்மா உங்கள் அம்மா தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி கூப்பிடும்போது நம்ம அண்ணா தானேன்ட்டு தான் போகுது. அதுக்கு தான் மெயினாக சொல்ல வரேன். நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் உங்களோட நிப்பாட்டுங்க, உங்கள் குழந்தை அளவுக்கு ரிஸ்க்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதோடு இல்லாமல் மெயினாக நான் இதில் சொல்ல வந்தது, தண்டனைகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கடுமையாக பண்ணாதான் தவறுகள் குறையுமே தவிர, எத்தனை பேர் பேசினாலும் சரி, எத்தனை கேஸ் நடந்தாலும் சரி, இதுக்கு மாற்று ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுலே ஒஸ்ட்டாக என்ன பண்ண முடியும், இதை தவிர இதை வேறு வழியே இல்லை, அந்த மாதிரி என்ன பண்ண முடியுமோ அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும். அட்லீஸ்ட் எப்படின்னா ஒரு இப்போ இவங்க தைரியமாக இப்போ பரவாயில்ல இவ்வளோ தானே போகிறோம் வரோம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கிறனால தானே பண்ணுறாங்க. தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட இந்த மாதிரி ஒரு குழந்தைய தொட்டால் இந்த பிரச்சனை வரும், பொம்பளைங்களை இப்படி ஒரு கேர்ள்ஸை இப்படி தொட்டால் இந்த பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப கடுமையான ஒரு சட்டம் கண்டிப்பாக வரணும். எதுவுமே தானாக வராது, கண்டிப்பாக எல்லாருமா சேர்ந்து போராடும் போது மட்டும்தான் கிடைக்கும் எதுக்குமே. இல்லைன்னா போராட்டம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அதனால் முயற்சி தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி எனக்கு ஒரு குழந்தைக்கு நடக்குதுன்றதுக்காக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அது மாதிரி வந்து உங்களுக்கு நடக்காதுன்னு நான் சொல்ல வரல. நான் என்ன மொத்தத்துக்கு சொல்ல வரேன்னா, முடிஞ்ச வரைக்கும் சில சில தண்டனைகளுக்காக போராடுறது தப்பும் கிடையாது. அதனால் கடுமையான இது கண்டிப்பாக வரணும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய நிறைய பெண் பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா முதல்ல வந்து கண்டிப்பாக தண்டனை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் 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 சொல்ல வர்றது தான் சொல்ல வரேன். மீண்டும் சொல்கிறேன், தண்டனைகளை கடுமையாக்குனாதான் தவறு குறையுமே தவிர தவறு தானாக குறைய வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக இது முயற்சி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதில் நான் எதாவது பேசாத விட்டுட்டேன்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இது ரொம்ப அநியாயங்க. ஒரு சின்ன குழந்தை அதுக்கு எவ்வளோ வலிக்கும்னு கூட யோசிக்காமல் இவ்வளோ மோசம் பண்ணியிருக்கக்கூடாது. ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துகிறாங்க. பெண்ணுன்னு பேப்பரில் எழுதி வச்சா கூட விட மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அநியாயம் பிடிச்சவங்க இருக்காங்க மொத்தத்தில்.